ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அன்பு என்ற கயிற்றுக்கு கட்டுப்படும் பகவான் கனகதாசர் சரித்திரம் பற்றி பார்க்கலாம். பகவத்கீதையில் நான் தவத்திற்கோ கர்ம யோகத்திற்கோ யாக யோகத்திற்கோ கிடைக்க மாட்டேன், பக்தி ஒன்றுக்கே கிடைப்பேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறுகிறார். யாகம் யோகம் இதையெல்லாம் செய்யக்கூடாது என்பது இதன் அர்த்தமல்ல. எதையுமே நான் செய்கிறேன் என்ற அகம்பாவம் இல்லாமல் பக்தியுடன் பகவத் சமர்ப்பணமாகச் செய்தல் வேண்டும். இதையெல்லாம் செய்ய முடியாதவர்கள் கூட பிரேம பக்தியால் பகவானை அடைந்துவிட முடியும். பகவான் அன்பு என்ற கயிற்றுக்கு மட்டுமே கட்டுப்படுவான் என்பதை விளக்கும் ஸ்ரீ கனகதாசர் சரித்திரம். கர்நாடக மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் கனகதாசர் என்னும் பக்தர் வாழ்ந்து வந்தார். அவர் செல்வம் மிகுந்த பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். ஆடு மேய்க்கும் இடை ஜாதியைச் சார்ந்தவர். ஒரு கட்டத்தில் பணம் என்பது பக்திக்கு இடையூறாக இருக்குமோ என்று கருதினார். கர்நாடகத்திலேயே போரூர் என்ற இடத்தில் ஆதிகேசவ பெருமாளுக்கு அற்புதமான ஒரு கோவிலை கட்டினார். இப்போது பார்த்தாலும் அந்த கோவிலின் வேலைப்பாடுகள் பிரமிக்க வைக்கின்றன. இவை கற்கள் தானா, சந்தனத்தால் அல்லது பளிங்கினால் செய்யப்பட்டதா என்று வியப்பூட்டுகின்றன. சிற்பங்களின் நுண்ணிய வேலைப்பாடுகளெல்லாம் அவற்றை செதுக்கிய சிற்பியின் பக்தி ஈடுபாட்டையும் கலை ஆர்வத்தையும் வெளிப்படுத்துகின்றன. கோவில் கட்டியது போக மீதம் இருந்த பணத்தையெல்லாம் ஏழை எளியவருக்கு தானம் செய்தார். இப்போது அவரிடம் கொஞ்சமும் பணம் இல்லை. ஆகையால் மனித தொந்தரவும் இருக்காது. சுதந்திரமாக ஆடுகளை மேய்த்து கொண்டு இடுப்பில் ஒரு துண்டுடன் ஆடு மேய்க்கும் குச்சியுடன் காணப்படுவார். கிராமத்தார்கள் கூப்பிட்டு ஏதாவது கொடுத்தால் சாப்பிடுவார். இல்லாவிட்டால் பசியை பொருட்படுத்தவே மாட்டார். காட்டில் ஆடுகளை மேய விட்டுவிட்டு ஒரு மரத்தடியில் அமர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மானசீகமாக பூஜை செய்து கொண்டிருப்பார். மிக பக்தியுடன் செய்யப்படும் அந்த பூஜைக்கு எல்லையே இல்லை. குடம் குடமாக பாலபிஷேகம் செய்யலாம். பெரிய பெரிய அண்டாவில் சர்க்கரை பொங்கல் செய்யலாம். அதில் அவருக்கு ஒரு திருப்தி. கிருஷ்ண தேவராயருடைய ராஜகுருவான வியாசராஜர் ஒரு சமயம் அந்த பகுதிக்கு பல்லக்கில் வந்து கொண்டிருந்தார். வரும் வழியில் ஒரு துளசி வனத்தை கண்டார். துளசி என்றாலே கிருஷ்ணனின் நினைவுதான் வரும். இவரோ கிருஷ்ண பக்தர். உடனே கீழே இறங்கி துளசிகளை பறிக்க அவகாசம் இல்லை ஆதலால் மானசீகமாக துளசியை பறித்தார். அவற்றை மாலையாக தொடுத்தார். உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணருக்கு கழுத்தில் சாத்தினார். இப்படி மானசீகமாக செய்த பூஜையில் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சாத்திய மாலை கழுத்தில் ஒரு பக்கம் மட்டும் தூக்கி நின்றது. இதில் ஏதோ குறை இருக்கிறது என்று கருதி மனதாலேயே அந்த மாலையை எடுத்தார்.
அதன் மேல் சிறிது தீர்த்தம் தெளித்து மறுபடியும் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சாத்தினார். அப்போதும் ஒரு பக்கம் தூக்கி நின்றது. இப்படி ஏன் நேருகிறது என்ற குழப்பத்துடன் அவர் தடுமாறிய போது, சாமி சாமி என்று ஒரு குரல் கேட்டது. வியாசராஜர் பல்லக்கை நிறுத்தச் சொல்லி பதாகையை விலக்கி வெளியே பார்த்தார். சற்று தொலைவில் கனகதாசர், நீங்கள் இப்பொழுது மானசீகமாக ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சாத்திய துளசி மாலை அவன் கையில் இருக்கும் மத்தில் மாட்டிக்கொள்கிறது. அதை சரி செய்தால் அது இரண்டு தோள்களிலும் அழகாக விழும் என்று கூறினார். திடுக்கிட்டார் வியாசராஜர். தான் மானசீக பூஜை இவனுக்கு எப்படி தெரிந்தது என்று ஆச்சரியம். அதை அவரிடமே கேட்டார். அதற்கு கனகதாசர், நான் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மானசீக பூஜை செய்து கொண்டிருந்தேன். துளசியை பறித்து அவன் திருவடிகளில் நான் பூஜை செய்த போது நீங்களும் மானசீகமாக துளசி மாலையை அவன் கழுத்தில் போடுவதை பார்த்தேன். அது ஒரு தோளில் தூக்கியவாறு நின்றது. நீங்கள் அந்த மாலையை எடுத்துவிட்டு மறுமுறையும் சாத்துவதை பார்த்தேன். இப்போதும் மாலை அவன் இரு தோள்களில் சரியாக விழவில்லை. அதனால்தான் இதை உங்களிடம் கூற வந்தேன். நான் கூறியது தவறாக இருந்தால் மன்னித்து விடுங்கள் என்று கூறினார். வியாசராஜர் மிகவும் சந்தோஷத்துடன், நீயா எங்கள் அருகில் வரத்தகாதவன், நீதானே உண்மையான ஞானி என்று கண்களில் நீர் பனிக்க கனகதாசரை நோக்கி கூறி அவரை தன்னுடன் அழைத்துச் சென்றார். தான் கண்ணனுக்கு ஆராதனை செய்யும் பொழுது நகரி வாசிக்கும் கைங்கரியத்தை கனகருக்கு கொடுத்தார் வியாசராஜர். அவருடைய சீடர்களுக்கு குரு செய்வதெல்லாம் அதிகப்படியாகவே தோன்றியது. தாம் எவ்வளவு சாஸ்திரங்களை படித்து வித்வான்களாக இருக்கிறோம், எழுத்தறிவே இல்லாத இந்த ஆடு மேய்ப்பவனுக்கு அவர் இவ்வளவு மதிப்பு கொடுக்கிறாரே என்று ஆற்றாமையுடன் பேசத் தொடங்கினர். ஒரு ஏகாதசி அன்று நிர்ஜல உபவாசமாக இருந்ததால் பகவத் கைங்கரியம் செய்ய முடியாதே என்பதற்காக வியாசராஜர் சீடர்கள் எல்லோருக்கும் ஆளுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்தார். இதை ஒருவரும் இல்லாத தனிமையான இடத்தில் சென்று சாப்பிடுங்கள் என்றும் சொன்னார். அனைவரும் தூணுக்கு பின் மறைந்து சாப்பிட்டுவிட்டு வந்தனர். கனகதாசர் மட்டும் அந்த பழத்தை அப்படியே கொண்டு வந்து குருவிற்கு முன்வைத்தார். ஏன் கனகதாசா, நீ சாப்பிடவில்லை என்று கேட்டார் குருதேவர். நீங்கள் சூன்யமான இடத்தில் சாப்பிடச் சொன்னீர்கள். எவ்விதத்திலும் கண்ணன் பூர்ணனாகவே இருக்கிறானே, அவனுக்கு தெரியாமல் எப்படி என்னால் சாப்பிட முடியும் என்று பதிலளித்தார் கனகதாசர்.
இதை கேட்ட குருநாதர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். இன்னொரு சம்பவம். வியாசராஜர் தன் சீடர்கள் எல்லோரிடமும் மூடிக்கொண்டிருக்கும் தன் உள்ளங்கையில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். ஒருவர் சுண்டைக்காய் என்றார். மற்றொருவர் நெல்லிக்காய் என்றார். எல்லோரும் அவரவருக்கு தோன்றியதை கூறினார்கள். கனகதாசரை குருதேவர் கேட்டதும் எல்லா இடத்திலும் நிறைந்துள்ள வாசுதேவனே தங்கள் கையிலும் இருக்கிறார் என்றார். தாசருடைய இந்த பதிலிலே இரண்டு அர்த்தங்கள் உள்ளன. எல்லா இடத்திலும் பரவியுள்ள வாசுதேவன் குருதேவரின் கையில் மட்டும் இல்லாமல் இருப்பானா என்ன? இரண்டாவது, சீடர்களுக்கு உள்ளங்கையில் நெல்லிக்கனியாக பகவானை காட்டித் தரக்கூடியவர் குருதேவரே என்பதாகும். குருதேவர் கையை பிரித்தார். வாசுதேவனின் சால கிராமம் அவர் கையில் இருந்தது. பிரமித்த சீடர்கள் கனகதாசரை பிரம்மஞானி என்று ஒப்புக்கொண்டார்கள். கனகதாசர் தான் கட்டிய கோவிலில் எழுந்தருளியிருக்கும் பகவான் ஆதிகேசவனிடத்தில் அதிக பிரேமை உள்ளவர் ஆதலால் தன்னுடைய பாடல்களின் முடிவில் தன் பெயரை குறிப்பிடாமல் ஆதிகேசவன் என்றே முத்திரை பதிப்பார். கனகதாசர் உடுப்பியில் வந்து தங்கினார். தான் கீழ்ஜாதியைச் சேர்ந்தவர் என்பதால் உடுப்பி கோவிலுக்குள் செல்லாமல் வாசலில் இருந்தபடியே வீணை மீட்டி பாடுவார். அதிலேயே திருப்தி அடைந்தார். அதே போல ஒரு நாள் தன்னை மறந்து பாடி ஆடிக்கொண்டிருந்தார். அங்கு வந்த பிராமணோத்தமர்கள் கையில் நீருடன் வேதத்தை கூறிக்கொண்டே வந்தனர். தன்னை மறந்து ஆடிக்கொண்டிருக்கும் கனகதாசர் தங்கள் மேல் பட்டால் தீட்டாகிவிடும் என்று நினைத்தனர். கனகதாசா, நகரு, நாங்கள் பூஜை செய்ய வேண்டும். ஞானமில்லாத உன் ஆட்டத்தையும் பாட்டையும் கேட்டு பகவான் சந்தோஷமடைவானா? எங்களுக்கு தொல்லையாக இங்கே நிற்காமல் பின்புறம் செல் என்று அதட்டினார்கள். உடனே தாசர் கோவிலின் பின்புறம் சென்றார். கண்ணா, என் பாட்டு உனக்கு பிடிக்காதா என்று கேட்டு அழுதார். நதி கோணலாக இருப்பினும் நீர் கோணல் இல்லையே. மாடு கோணலாக இருக்கலாம், ஆனால் பால் கோணல் இல்லையே. நான் ஜாதிஹீனமாக இருக்கலாம், ஆனால் என்னுடைய பாட்டு உன்னை பற்றியதுதானே என்று கதறியபடி கதவில் முட்டிக்கொண்டு அழுதார். உள்ளே கர்ப்பகிரகத்தில் கிழக்கு பார்த்து நின்று கொண்டிருந்த அர்ச்சாவதார கண்ணன் மேற்கு புறமாக திரும்பினான். தன் கையில் இருந்த மத்தால் சுவரை தட்டினான். சுவரிலிருந்து செங்கற்கள் சில கீழே விழுந்தன. கனகா என்றழைத்தான் கிருஷ்ணன். பகவான் குரலை கேட்டதும் திரும்பிய தாசர் சுவரில் ஓட்டை இருப்பதையும் அதன் வழியாக சுருண்ட கேசத்துடன் அழகான கொண்டையில் மயிலிறகு செருகி காதில் குண்டலமும் மார்பில் நகைகளும் இடுப்பில் அரைஞானும் கால்களில் சலங்கையுமாக கையில் மத்துடன் குழந்தை கண்ணனாக பகவானின் உருவம் தெரிந்தது.
சந்தோஷம் கொண்ட கனகதாசர் ஆடிப்பாடி உள்ளம் குதூகலித்தார். அந்த பிராமணோத்தமர்கள் கையில் கதவை திறந்ததும், அந்த கோவிலின் கதவை திறந்ததும் பகவான் திரும்பி இருப்பதைக் கண்டு வியந்தனர். உண்மையை புரிந்து கொண்டு பின்புறம் ஓடி வந்தனர். நீதான் உண்மையான பக்தன், எங்களை மன்னித்து விடு என்றனர். அன்று முதல் உடுப்பியில் ஸ்ரீ கிருஷ்ணனின் சேவை மகாத்வாரம் வழியாக கிடையாது. பின்புறமாக கனகதாசரின் பக்தி துவாரம் வழியாகவே நடைபெற்று வருகிறது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.